ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு நமது ஊர் சுற்றித் திரிந்த இடங்கள் எப்படி இருந்தது என்று இன்று பார்க்கும் பொழுதெல்லாம் பின்னோக்கி இழுத்துச் செல்கின்றன பழைய நினைவுகளை நோக்கி நம்மை. காலங்கள் கடந்து அன்றைய காட்சிகளை காணும் பொழுது கண்களில் கண்ணீர் தவிர வேறெதுமில்லை. அறிவியல் காலம் என்று இன்று பெருமையடித்துக் கொண்டாலும் அன்றைய அழகிய காலத்தை இழந்துவிட்டதை எண்ணி வேதனை பிறக்கிறது. வகுப்பெடுக்க வசதியில்லை என்று மாணவர்களை ஆசிரியர்கள் கோவிலில்தான் வகுப்பெடுக்க அழைத்துச் செல்வர். கள்ளம் கபடமில்லாத ஊர் மக்கள், மதவெறியற்ற மனங்கள், வீடுகளுக்கிடையே சுவர்களில்லை, காட்டாமணி செடிகள்தான் சுவர்கள். வேலிகளுக்கிடையே புகுந்து செல்லும் பொழுது மணக்கும் மீன் குழம்பு வாசனை. ஆஹா, என்ன ஒரு காலம் அது! எதுவும் வேண்டாம், அந்த நாட்களை திருப்பிக் கொடு இறைவா என்ற ஏக்கம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறில் கட்டப்பட்ட கூத்துக்கட்டை ஏறி குதித்து துள்ளி விளையாடிய விடலை பருவம் நினைக்கும் பொழுதெல்லாம் நம்மை எங்கோ இழுத்துச் செல்கின்றன.